வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் nanayam tamil. நம்ம nanayam tamil வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாணயங்களை பற்றின தகவல் வந்து கொடுத்துட்டு இருக்கோங்க தொடர்ச்சி. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாணயங்கள் வந்து எதுல வந்து ரேர் நாணயம், எது வந்து விலை அதிகமாக போகும், எது விலை போகாது, இந்த மாதிரியான தகவல் அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு நாணயங்களை பற்றி தெரியணும், நீங்கள் பழைய நாணயங்கள் வச்சிருக்கீங்க, அதில் ரேர் நாணயம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம நாணயம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது நாணயங்கள் வந்து பழைய நாணயங்கள் வச்சுருக்காங்க, அவங்க விற்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இன்றைக்கி என்ன ஒரு கண்டென்ட் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாணயங்களை நம்ம எப்படி தாங்க கண்டுபிடிக்கணும். அதாவது ரேர் நாணயங்கள், நாணயங்களை பற்றி நிறையா வந்து சொல்கிறாங்க, ஆனால் நாணயங்களை பற்றி தெரியலை, அதை எப்படி தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்ற நீங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்ததும் ஒரு ஐடியா கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாணயத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு தகவலும் வந்து நுணுக்கமாக இருக்குங்க. அது அவ்வளோ உடனே வந்து நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட முடியாது. ஸோ நம்ம வந்து கற்றுக்குறோம், சரிங்களா? நானும் கற்றுக்கிறேன், நீங்களும் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அந்த வகையில் இன்றைக்கி என்ன நாணயங்களை பற்றி, என்ன மின்ட்டு, என்ன மெட்டல் அந்த மாதிரி பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்டிஷ் காலகட்டங்கள் இருக்குங்க இல்லையா? பிரிட்டிஷ் காலகட்டத்தில் வந்து மின்டேஜ், அதாவது நாணயம் அச்சிடப்படுற இடங்கள் வந்து மெட்ராஸும் லாகூரும் இருந்துச்சு. அதாவது லாகூர் பாகிஸ்தானும் வந்து அந்த காலத்தில் வந்து இந்தியாவில் தானே இருந்துச்சு பிரிட்டிஷர் உள்ள. அதனால வந்து லாகூர் மின்ட்டும் இருந்துச்சு, மெட்ராஸ் மின்ட்டு நம்ம தமிழ்நாட்டிலே மெட்ராஸ் மின்ட்டும் இருந்துச்சு. இந்த பாம்பே கல்கட்டா மின்ட்டுன்றது வந்து இப்போ வரைய கண்டினியூ ஆகுது. இந்த ரெண்டு மின்ட்டும் இப்போ கிடையாது, சரிங்களா? ஸோ லாகூர் மின்ட்டுன்றது பாகிஸ்தானோட லாகூர் மின்ட்டு. அப்போ வந்து ஒரே இந்தியா வந்து ஒரே மாதிரி இருந்தனால லாகூர் மின்ட்டு. ஆனால் அதிகபட்சமாக பிரிட்டிஷ் காலத்தில் அதிகபட்சமாக வந்து நாணயங்கள் அச்சிடப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த கல்கட்டா மின்ட்டு தான், சரிங்களா? அதிகமாக வந்து அப்போ தான் வந்து நாணயங்களை வந்து கல்கட்டாவில் தான் வந்து அச்சிட்டு இருக்காங்க வெள்ளைக்காரங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாணயங்கள் வந்து அப்போ அச்சிடப்பட்ட அந்த எப்படி அச்சிட்டு இருக்காங்கன்னு அந்த புகைப்படம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அதாவது மேனுவலாக ஒரு பட்டை மாதிரி இருக்கு பாருங்க, வரிசையாக ஒரு பட்டை மாதிரி இருக்குது, ஸ்டீல் பட்டா மாதிரி. அதை வந்து எடுத்து அந்த நாணயங்களுக்கு மிஷினில் உள்ளே வச்சுட்டு மேனுவலாக வந்து அச்சடிக்கிறாங்க, சரிங்களா? 1840 காலகட்டங்களில். ஸோ அந்த நாணயம் வந்து இங்கேருந்து அச்சடிச்சு இதில் விழுந்துருது. இந்த மாதிரி தான் வந்து முன்னாடிலாம் வந்து நாணயம் அச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிபப்ளிக் இந்தியா, அதாவது 1950ஆம் ஆண்டுகளுக்கு அப்புறம் நம்மளே வந்து நாணயங்களை வந்து அச்சிட ஆரம்பிச்சிட்டோம். அந்த அச்சிடும்போது என்னென்ன மின்ட்டு இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கே அச்சிடப்பட்டாங்க அப்படின்னா Hyderabad mint, Bombay mint, Calcutta mint, Noida mint. இந்த 4 இடங்கள்லையும் நாணயங்களை வந்து இன்னைக்கு வர வந்து அச்சிட்டு இருக்காங்க. இந்த 4 இடங்களுமே வந்து நாணயங்களை வந்து அச்சிட்டு புதுசாக வந்து வருது இல்லையா, நாணயங்களை இங்கே வந்து அச்சிடப்பட்டு இங்கேருந்து ரிசர்வ் பேங்க் போய் ரிசர்வ் பேங்க் மூலியமாக மற்ற பேங்க்குக்கு வந்து மக்கள் கையில் கிடைக்கிது, சரிங்களா? நாணயங்கள் இந்த 4 இடத்துல தான் வந்து அச்சடிக்கிறாங்க. 4 ஹைதராபாத்து, பாம்பே, கல்கத்தா, நொய்டா, 4க்குமே 4 குறியீடு இருக்குது, சரிங்களா? நாணயம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அடுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் மின்ட்டு வந்து 2000 வரை அச்சடிச்சாங்க. அதாவது 2000 ஆண்டு இருக்கு இல்லையா, அது வரை அச்சடிச்சாங்க. ரஷ்யா இருக்கட்டும், கொரியா இருக்கட்டும், இப்படி நிறைய மெக்சிகோ மின்ட்டுலாம் இருக்குது பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஃபாரின் மின்ட்டில் வந்து இந்த ஹெல்டன் மின்ட்டு, அதாவது இந்த 1985 ஹச் இருக்கு இல்லையா, அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா யூகேலேருந்து அச்சடிக்கப்பட்டது. ராயல் மின்ட்டு லண்டன், இந்த மாதிரி நிறையா வந்து ஃபாரின்லேயும் வந்து நாணயங்கள் வந்து அச்சடிக்கப்பட்டு நமக்கு நம்ம இந்தியாவில் வந்து புழக்கத்தில் இருக்குது. இன்னமும் வந்து, அதாவது இப்போ கிடையாது, பழைய நாணயங்கள் இருக்குது. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1947 கடைசியாக வந்து அச்சிடப்பட்ட 1 ரூபா நாணயம், அதாவது பிரிட்டிஷாரால் அச்சிடப்பட்ட நாணயம். இதில் வந்து லாகூர் மின்ட்டும் இருக்குது, பாம்பே மின்ட்டும் இருக்குது. பாம்பே மின்ட்டோட லாகூர் மின்ட்டு வந்து கொஞ்சம் விலை அதிகம். ஸோ விலை அதிகம் அப்படின்னா ரொம்ப அதிக விலையெல்லாம் கிடையாதுங்க. அந்த ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புக்கில் போட்டிருக்க விலையோட கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்கும். ஸோ இதுக்கு வந்து ரொம்ப விலை அதிகம் இல்லை. இதில் பிரிட்டிஷ் நாணயங்கள்லேயே வந்து ரேர் நாணயங்கள் நிறைய இருக்குது. அதை பற்றின தகவலை வந்து நான் கொடுக்குறேன். ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாணயங்களை பற்றின அந்த மெட்டல் பற்றி தெரிஞ்சுக்கணும். என்ன உலோகம் அச்சிடப்பட்டிருக்கு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இங்கே பார்த்தீங்களா மெட்டல்னு போட்டு பிரான்ஸுன்னு போட்டிருக்கா. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாணயங்களும் வந்து ஒரு ஒரு மாதிரி அச்சிடப்பட்டிருக்கும், ஒரு ஒரு மெட்டலில் அச்சிடப்பட்டிருக்கும். அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் நாணயங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் எரர் வரும், அதாவது வெயிட்டேஜ் எரர் வரும். சராசரியாக ஒரு நாணயம் 9 கிராம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி மிஷினில் வந்து நாணய சேகரிப்பாளர்கள்லாம் நம்ம மிஷின் வச்சுருப்பாங்க, சின்ன சின்ன மிஷின்ஸ் வச்சுருப்பாங்க. இதை வச்சு வெயிட் போட்டு செக் பண்ணி பார்ப்பாங்க. இப்போ 9 கிராம் இருக்கக்கூடிய நாணயம் வந்து வெயிட் போடும்போது ஒரு 12 கிராம் இருக்குன்னு வைங்களேன், அது ஒரு விலை மதிப்பு போகும். அதே மாதிரி 9 கிராம் இருக்கக்கூடிய நாணயம் 7 கிராம் இருக்குன்னா அதுக்கு ஒரு விலை மதிப்பு போகும். ஸோ இந்த மாதிரி வந்து நாணயங்களை வெயிட்டு போட்டு பார்த்து வெயிட் வந்து ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அப்பையும் அந்த எரர், அது வந்து ஒரு வெயிட்டேஜ் எரர் நாணயம், அதுவும் வந்து உங்களுக்கு விலை போகும். ஸோ அடுத்தது என்ன மாதிரி எரர் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உலோகமே தப்பாக அச்சிடப்பா. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா உலோகமே வந்து தப்பாக அச்சிடப்பட்டிருக்கும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எஃப்எஸ்எஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, அந்த ஒரு நாணயத்தை வேறு உலோகத்தில் அச்சடிச்சிருப்பாங்க. ஸோ அப்போ வந்து அதோட விலை வந்து பன்மடங்கு கூடும். சரிங்களா? ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் நாணயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிற வேண்டியது மின்ட்டு தெரிஞ்சுக்கணும், நாணயத்தோட மின்ட்டு என்ன, அது வந்து எங்கே அச்சிடப்பட்டது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நாணயத்தோட உலோகம் அது என்ன, காப்பர் நிக்கலா எஃப்எஸ்எஸ்ஸா, அது என்னன்னு சொல்லி நாணயத்தோட உலோகத்தை தெரிஞ்சுக்கிறணும். மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாணயத்தோட வெயிட்டு தெரிஞ்சுக்கிறணும். ஸோ இந்த மாதிரி வந்து நாணயங்களில் பன்முகத்தன்மை இருக்குது, பல வேறு இது இருக்குது. இது போக அடுத்தது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா இந்தா இருக்கு பாருங்க, இந்த லயன், இது வந்து ஏ லைன் டி லைன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதில் வந்து லார்ஜ் லைன் ஸ்மால் லைன் போட்டிருக்கு பார்த்தீங்களா. இந்த லைன் வந்து மாறும். இந்த மாதிரி சின்ன சின்ன நுணுக்கம் இருக்குது. இந்த மாதிரி லைன் மாறும். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மியூல் காயின்னு சொல்லிட்டு அந்த இந்த கீழே இதுலேயும் போட்டுருவாங்க, large lion small lion mule coin சொல்லிட்டு அந்த ஒரு எரர் நாணயமும் வரும். இந்த மாதிரி ஏகப்பட்ட தகவல்கள் நாணயத்தை பொறுத்து இருக்குங்க. ஸோ ஒரு ஒரு தகவலும் வந்து ஒரு ஒரு நாளும் கண்டிப்பாக நம்ம சேனலில் கொண்டு வரேன். தேவைப்படுறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி.